சும்மா போகல. பாத்தீங்கன்னா அங்க 61ஆம் வசனம், அங்க மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு எதிரே உட்கார்ந்து இருந்தாங்க. இவங்க என்ன பேசிக்கிட்டு இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? உட்கார்ந்துட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது வேற சிலுவையில முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டாரா, இதுக்கப்புறம் வரவே முடியாது. ஏன்னா அது முடிஞ்சிருச்சு, அதுல உள்ள உயிர் இல்ல, அந்த சரீரம் தான் இருக்கு, அது டெத்து, எல்லாம் மரித்து போய்விட்டது. ஏனென்றால் தேவனுடைய ரத்தம் மரிக்க முடிய, பாவம் அதை பாவத்தை அது ஏற்றுக்கொண்டதுனால தான் அது மரிச்சுது. பாவம் இல்லைன்னா ரத்தம் மரிக்காது. அப்போ மரித்த நிலைமையில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இனி முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சைலண்ட் ஆயிருச்சு. என்ன ஆயிருச்சு? எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். சைலண்ட். தேவனுக்கு சைலண்ட்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி கேளுங்க, எகிப்துல ஆதியாகம புஸ்தகம் 50ஆம் அதிகாரத்துல யோசேப்பு கடைசியில சொல்றான், தன்னுடைய மூப்பர்கள்லாம் கூப்பிட்டு சொல்றான், நான் மரிச்சிட்ட பின்பு கர்த்தர் உங்களை சந்திப்பார். நீங்க எங்க போவீங்க? வனாந்தரத்தில் நடப்பீங்க. நீங்க நடந்து கானானுக்குள்ள போவீங்க, நீங்க விடுதலையாகி போவீங்க. அப்படி போய் அந்த தேசத்தை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். ஏனென்றால் அது ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. அதனால நீங்க போவீங்க, நீங்க அதை கட்டுவீர்கள், அதை நாட்டுவீர்கள், அங்கே குடியிருப்பீர்கள், உங்களுக்கென்று கொடுக்கப்படும் சொல்லிட்டான். அப்படி சொல்லும்போது சொல்றான், நீங்க அப்படி போகும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன், ஆனா என் எலும்பு இருக்கும், நீங்க நான் இறந்த பின்னு பாடம் பண்ணி வைங்க, அதை எடுத்து கொண்டு போங்கள். மரித்தும் ஒருவன் கானானுக்குள் போயிருப்பான் என்றால் அது யோசேப்பு மட்டும்தான். மரித்த பின்பும் ஒருத்தன் பேசினான். யாரு? ஆபேல். மரித்த பின்பும் ஒருத்தன் அற்புதம் பண்ணான், எலிசா. அப்ப நான் கேட்கிறேன், மரிச்சிருச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஹலோ சொல்லிட்டான். சொல்லி பார்த்தா யோசேப்பு காலி. எல்லாம் சொல்லுங்க பாப்போம், காலி. மூப்பர்கள் காலி. வருஷம் போய்கிட்டே இருக்கு, கட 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 கடன்ட்டு. அப்பா ஒன்றும் நடக்கலப்பா, எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா. அது வேற, 399 வருஷம் ஆயிடுச்சுப்பா. 399 வருஷம் பிளஸ் 360 தான் அங்க நாட்கள். அது எதை வச்சு கனெக்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. 59 நாளே ஆயிப்போச்சு, ஒண்ணுமே நடக்கல. ஆனா 400 வருஷம் சைலண்ட். எல்லாம் சொல்லுங்க, ஒரு நீண்ட சைலண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஃபோர்ஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். எப்போ கடல் அலை உள் வாங்குதோ அதே ஸ்பீடா வந்து டமால்னு அடிக்கும். அந்த மாதிரி 400 வருஷம் பெரிய ஒரு அமைதி. ஆனா 400 வருஷம் முடிந்த அன்றைய தினமே, அது வரைக்கும் அவர்கள் அடிமைகள், அது வரைக்கும் அவர்கள் வேலையாட்கள், அது வரைக்கும் அவனுக்கு ஒரு குடியுரிமை கிடையாது, அவனுக்கு பேச்சு உரிமை கிடையாது, அவனுக்கு பொருளாதாரம் இல்லை, எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா 400 வருஷம் முடிஞ்ச அன்றைய தினமே வேதம் சொல்லுது, கர்த்தருடைய சேனை. என்ன டப்புன்னு பேர் மாறுது பாருங்க. நான் சொல்றேன், சைலண்டா ஆண்டவர் இருக்காரு நினைக்கிறீங்களா? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்லுங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. உனக்கு தான் சைலண்டா இருக்கிற மாதிரி தெரியுது, அவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. 400 வருஷம் முடிஞ்ச உடனே டப்புன்னு உன் பேரையே மாத்திடுவாரு. சைலண்ட் முடிஞ்ச உடனே டப்புன்னு எல்லாத்தையும் மாத்துவார். கட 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 கடன்னு எல்லா எண்ணங்களையும் பாருங்க. ஒரு சொன்ன, இவன் கொலை பாதவன், இவன் என்னவோ செஞ்சுட்டு வந்திருக்கிறான், அதனாலதான் இதெல்லாம் நடக்குது. பவுலை பத்தி சொல்றாங்க, விறகு எடுத்து போட்டான். ஒரு பாம்பு என்ன பண்ணுச்சு? விஷ பாம்பு அவன் கைய கடிச்சிருச்சு. சொல்லுது, அவன் கையில் விஷ பூச்சி தொங்கிக் கொண்டிருந்தது. அடுத்து வசனம் சொல்லுது, பூச்சி தொங்கிக் கொண்டிருந்தது, அவன் உதறி போட்டான். பாருங்க, நல்லா கவனிங்க. அது வரைக்கும் என்னன்னா, அவனை பார்த்த உடனே பாருங்க, இவன் நிச்சயமா கொலை பாதகனா தான் இருப்பான். ஏற்கனவே கடல்ல சாக வேண்டியவன், என்ன பண்ணானோ தெரியும், அயோக்கியத்தனம், அங்க சாகாம இங்க வந்தான், அந்த சாவு பத்தியா பின்னாடியே வருது அப்படின்னாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தாங்க, அவன் ஒண்ணுமே இல்லை, உதறி விட்டு அவன் பாட்டு இருந்தான். வேதம் சொல்லுது, அவர்கள் வேறே சிந்தையாகி. எல்லாம் சொல்லுங்க பாப்போம், இவன் தேவன் என்று சொன்னார்கள். நான் என்ன சொல்றேன்னா, சில நேரங்கள கொஞ்சம் அமைதியான நேரம் இருக்கும், ஆனா சேஞ்ச் ஆகும்போது வேற சிந்தனை உண்டாகும் மக்களுக்கு. அவர் என்ன சொல்லுவாங்க? இவர்கள் தேவன் என்று சொல்லுவார்கள். அப்ப 400 வருஷம் அமைதி. எல்லாம் சொல்லுங்க பாப்போம், 400 வருஷம் அமைதி. ஆனா அடுத்த ஒரே நாள் முடிஞ்ச அன்னைக்கே கர்த்தருடைய சேனை, அதுக்கு மேல ஒரு நாள் கூட ஆண்டவர் வைக்கலங்க. நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு ஒரு தேவன் கிரியை செய்வதற்காக அவர் பேசிக்கொண்டே வருகிறார். உங்க டைம் வரும்போது ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா உங்களை உட்கார வைக்க மாட்டார். அந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபிகரேஷன் பண்ணிடுவார். நீண்ட நாள் பிரச்சனை பாஸ்டர், எத்தனை வருஷம் உங்களுக்கு? 400 வருஷம் பிரச்சனை ஏதாவது இருக்கா?
இல்ல இல்ல, கம்மி தானே? அப்ப 400 வருஷ பிரச்சனையே அவரால் மாற்ற முடியும்னா உன் 4 நாள் பிரச்சனையும் மாற்ற முடியும், 4 வருஷ பிரச்சனையும் மாற்ற முடியும், 40 வருஷ பிரச்சனையும் மாற்ற முடியும், மாறாதவையெல்லாம் மாற்ற முடியும். ஏன்னா அவர் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். 400 வருஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆயிட்டார் ஆண்டவர். மார்க் மல்கியா புஸ்தகத்துக்கும் மத்தேயு புஸ்தகத்துக்கும் 400 வருஷம் அமைதி, சைலண்ட். ஆனா அந்த 400 வருஷம் கையை தட்டுங்க, இயேசு வந்தார். 400 வருஷம் அமைதி பாருங்க. ஒரு ரட்சிப்பு இல்ல, ஒரு வார்த்தை இல்ல, ஒரு அற்புதம் கிடையாது, ஒரு இது கிடையாது. ஆனா 400 வருஷம் முடிஞ்ச உடனே அற்புதத்தின் மேல அற்புதம், சுகத்தின் மேல சுகம், விடுதலை மேல விடுதலை. சொல்றார், தேவன் மனிதர்களை சந்தித்தார். தேவன் உங்களை சந்திக்கிற வருஷமாக இருக்கட்டும், தேவன் உங்களை சந்திக்கிற மாசமாக இருக்கட்டும், உங்களை தேவன் சந்திக்கிற நாளா இருக்கட்டும். இது சொல்றாங்க, தேவன் மனிதனை சந்தித்தார். இயேசுவை பற்றி சொல்லும் போது நான் என்ன சொல்றேன்னா, தேவன் உங்களை சந்திப்பார். அன்னைக்கு யாக்கோப ஒரு மக்னாயிம், மக்னாயிம் என்றால் தேவ தூதர்கள் வந்து சந்தித்தார்களாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு தேவ சந்திப்பு உங்களுக்கு உண்டாகட்டும் எல்லாருக்கும். அப்புறம் 400 வருஷம் இல்லைங்க, எந்த சந்திப்பும் இல்லை, எந்த பேச்சும் இல்லை. தேவன் அவ்வளவுதான், மறந்துட்டாரு, அமைதியா இருந்துட்டாரு, என்னை விட்டுட்டாரு, என்ன அவர் சொன்னதோட சரி, ஒண்ணுமே நடக்கல. ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் ஒண்ணுமே நடக்கல. 400 வருஷம் அமைதியா இருந்தது. 400 வருஷம் முடியும் போதோ அந்த வாக்குத்தத்தம் அப்படியே எழுமிச்சு பாருங்க மேல. அவன் சொல்றான், ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை தேவன் நிறைவேற்றினார். லூக்கா 1ஆம் அதிகாரத்துல நீங்க வீட்டுல போய் வாசிங்க. அப்போ 400 வருஷம் சைலண்ட்டுங்க. ரொம்ப ஆண்டவர் எனக்கு எதுவுமே செய்யல, சைலண்டா இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? பின்னாடி வேலை நடந்துகிட்டு இருக்கு.